இந்த ஆறு அறிகுறிகளை இக்னோர் செய்யாதீர்கள். இந்தியர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்து ஆறு சதவீதம் vitamin d குறைபாடு உள்ளது. vitamin d உடலுக்கு மிகவும் தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்து ஆகும். எலும்பு வளர்ச்சி மற்றும் பராமரிப்பு, இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கவும், தைராய்டு போன்ற ஹார்மோன் சுரப்பிகளை சரியாக செயல்பட வைக்கவும் vitamin d தேவை. உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. vitamin d குறைந்தால் நம் உடலுக்கு என்னவெல்லாம் பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். vitamin d குறைபாடு யாருக்கு வரும்? வைட்டமின் டியின் இயற்கை மூலமான சூரிய ஒளியிலிருந்து விலகி இருப்பவர்களுக்கு vitamin d குறைபாடு ஏற்படும். வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருப்பவர்களுக்கும் vitamin d குறைபாடு உண்டாகும். vitamin d நிறைந்த உணவுகளை சரியாக எடுத்துக்கொள்ளவர்களுக்கு vitamin d குறைபாடு ஏற்படும். அதிலும் குறிப்பாக மீன், மாட்டிறைச்சி, முட்டையின் மஞ்சள் கரு போன்றவற்றை சாப்பிடாத சைவ பிரியர்களுக்கு vitamin d குறைபாடு அதிகம் ஏற்படும். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டில் மாறுபாடு மற்றும் தாமதம் அல்லது செயலிழப்பு ஏற்பட்டால் அதன் மூலம் உடலில் vitamin d குறைபாடு ஏற்படும். புகைப்பிடிப்பவர்களுக்கு வைட்டமின் டியை உற்பத்தி செய்யும் மரபணு பாதிக்கப்படுவதால் vitamin d குறைபாட்டின் அளவு அதிகமாக இருக்கும். vitamin d குறைபாட்டால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து தெரிந்து கொள்வோம் வாங்க. முதலில் மிகவும் சோர்வாக உணர்கிறேன். எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் தினமும் சோர்வாக உணர்ந்தால் பிரச்சனை உங்கள் தூக்கத்தில் இல்லை, ஆனால் உங்கள் vitamin d அளவுகளில் உள்ளது. vitamin d இல்லாததால் செல்கள் குறைவான சக்தியை உற்பத்தி செய்கின்றன. இதன் காரணமாக நீங்கள் எப்போதும் சோர்வாக உணர்கிறீர்கள் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இரண்டாவது, தசைகள் மற்றும் மூட்டுகளில் வலி. சில நேரங்களில் உங்கள் தசைகள் மிகவும் பலவீனமாகிவிட்டதால் படிக்கட்டுகளில் ஏறுவது கூட உங்களுக்கு கடினமாகிவிட்டதாகவோ நீங்கள் உணர்ந்தால் இது சாதாரண வயதின் விளைவு அல்ல, மாறாக இது vitamin d குறைபாட்டின் எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். மூன்றாவது, அடிக்கடி நோய்வாய்ப்படுவது. உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சளி, இருமல் போன்ற நோய்கள் வந்தால் அல்லது சிறிய தொற்றுகள் மிக விரைவாக உங்களை பிடித்தால் உங்கள் உடலின் பாதுகாப்பு அமைப்பு பலவீனமடைகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். vitamin d தொற்றுக்கு எதிரான செல்களை செயல்படுத்துகிறது. மேலும் அது குறையும் போது நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படத் தொடங்குவீர்கள்.
நான்காவது மன அழுத்தம். ஒருவருக்கு மன அழுத்தம் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் முக்கியமான காரணம் vitamin d குறைபாடு. vitamin d மற்றும் மனநலம் தொடர்பாக குறைவான விழிப்புணர்வே நம்மிடம் இருக்கிறது. ஆகையால் தான் இவற்றிற்கு இடையே இருக்கும் தொடர்பு குறித்து பலருக்கும் தெரிவதில்லை. மன அழுத்த அறிகுறிகளுக்கும் vitamin d குறைபாட்டிற்கும் இடையே தொடர்பு இருப்பதாக பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறைந்த vitamin d என்றால் அதிக மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு. ஐந்தாவது முடி உதிர்வு. முடி வளர்ச்சிக்கும் அதன் அடர்த்திக்கும் vitamin d முக்கிய காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு vitamin d குறைபாடு இருந்தால் முடி வளர்ச்சி பாதிக்கப்படும், அதிகப்படியாக முடி உதிரும். அதேபோல் புதிதாக எந்த முடியும் வளராது. ஆகையால் உடனே vitamin d குறைபாட்டை போக்கும் மருந்துகளை சாப்பிடுங்கள். vitamin d குறைபாட்டை போக்க வழிகள் என்ன? பைசா செலவில்லாமல் தேவைக்கேற்ப vitamin d சத்து தருவது சூரிய ஒளி மட்டுமே. காலை ஏழிலிருந்து எட்டு மணி சூரிய ஒளி சிறந்தது. உடலுக்கு தேவையான அளவு வைட்டமின் டியை பெற்று தந்துவிடும். பத்திலிருந்து இருபது நிமிடங்கள் போதுமானது. காலை நேர சூரிய ஒளி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. மீன். கேரள மக்கள் அதிகம் உண்ணும் மத்தி மீனில் இருநூற்று எழுபது ஐயு vitamin d உள்ளது. மேலும் இவற்றில் கால்சியம் மற்றும் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களில் நிறைந்துள்ளன. vitamin d நிறைந்த உணவுகளில் ஒன்றுதான் மீன். குறிப்பாக நூறு கிராம் சால்மன் மீன்களில் ஐநூற்று இருபத்து ஆறு ஐயு உள்ளது. எனவே மீன்களை தாராளமாக உங்களுடைய உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். ஒருவேளை மீன் சாப்பிட விருப்பமில்லை என்றால் காட்லிவர் எண்ணெய்யை நீங்கள் உபயோகிக்கலாம். முட்டையின் வெள்ளை கருவில் புரதம் சத்துக்கள் நிறைந்திருந்தாலும் கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் பெரும்பாலும் மஞ்சள் கருவில் காணப்படுவதால் நீங்கள் vitamin d சத்துக்களை பெறுவதற்கு இதனை உபயோகிக்கலாம். பொதுவாக முட்டையின் மஞ்சள் கருவில் முப்பத்தேழு ஐயு vitamin d உள்ளது. ஆரஞ்சை நாம் பழமாகவும் சாப்பிடலாம். ஆனால் ஜூஸ் செய்து குடித்தால் ஆரஞ்சில் இருக்கும் vitamin சி மற்றும் vitamin d சத்து உடலுக்கு அப்படியே கிடைக்கும். மேலும் சருமத்தை பளபளப்பாகவும் இரத்த சோகையை குணப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. இரத்த சோகை உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான உணவு ஆரஞ்சு.